ranipet மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கட்டாரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு 1008 பால்குட ஊர்வலம், பாலாபிஷேகம், சிறப்பு பூஜை ஆகியவை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலையில் ஸ்ரீ சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி சுவாமிக்கு நறுமண திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. பம்பை, உடுக்கை, மேள தாளங்கள் முழங்க 1008 பால்குட ஊர்வலம் முனீஸ்வரன் கோவிலில் துவங்கி கிருஷ்ணர் கோவில், கிராம தேவதை கோவில் மற்றும் ஊர் முக்கிய வீதிகள் வழியாக சுயம்பு சின்னம்மா ஓம் சக்தி கோவிலில் முடிவடைந்தது. பக்தர்கள் சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்து தங்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது.